ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ஒரு பருப்பு கீரை எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதை சிறுபருப்புன்னு கூட சொல்லுவாங்க. இதை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல், 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். 2 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2, பச்சை மிளகாய் 2. இல்லை நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 7-8 பூண்டு பல் உரிச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம். 2 தக்காளி பழம் அதையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரில் மூடி ஒரு 3 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு 4 காஞ்ச மிளகா இதை வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க, வெள்ளை உளுந்து. இதை லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கோங்க. உளுந்து லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் வந்தோன்னே ஏற்கனவே 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருப்போம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினோன்னே சாம்பார் பொடி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க கீரை, நீங்கள் எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். அரைக்கீரை, சிறுகீரை, எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துருக்கேன். அந்த கீரையை வந்து வாஷ் பண்ணி இதில் வச்சு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த கீரை வந்து சுருள்ற அளவுக்கு இது மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கீரை வந்து வதங்கி வந்துடுச்சு, நல்லா சுருண்டுருச்சு. பாருங்கள், நல்லா வந்துடுச்சு, இவ்வளோன்னு வந்துடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த கீரையில் உள்ள தண்ணியிலே அது வந்து வெந்துடும். நடுவில் வந்து கிளறி பார்த்துக்கோங்க வெந்துருச்சா என்னன்னு. 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பருப்பையும் அவிச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பருப்பு வந்து மசிஞ்சு வந்துருக்கணும். இப்படி ஒரு கரண்டி எடுத்து இதை நல்லா ஒன் டைம் இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேங்காவுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கீரை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கீரை வந்து சூப்பராக அந்த ஏற்கனவே நம்ம அந்த கீரையில் உள்ள தண்ணியிலே ஆக்சுவலாக வெந்துருச்சு. நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பை இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து இது மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
ஒரேடியாக போடுறதோட இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த குக்கரில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்க, தேங்காவும் சீரகம் போட்டு அரைச்சதை அதையும் இந்த கீரையோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் கீரை. தேங்காய் வாசனை கொஞ்சம் போகட்டும். நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. உங்களுக்கு சப்போஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நல்லா உப்பு உரப்பு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு பருப்பு கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட நீங்கள் நெய் போட்டு குழந்தைங்களுக்கு வந்து இதை மட்டும் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பருப்பு கீரை ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.